வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பு. தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் ஒரு நிதி நிறுவனம், ஃபைனான்ஸ் கம்பெனி அல்லது நிதியை கையாளும் நிறுவனத்தையும் வாங்க விரும்புகிறோம். நிறுவனம் நஷ்டமடைந்த நிறுவனமாக இருக்கலாம் அல்லது உரிமையாளர்கள் நிறுவனத்தை மூட முடிவு செய்திருக்கலாம். இந்த நிறுவனங்களை நாங்கள் வாங்குகிறோம். உரிமையாளர்கள், பார்ட்னர்கள், நிர்வாக இயக்குநர்கள் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் உடனடியாக எங்களை அழைக்கலாம். தரகர்களும் எங்களை அழைக்கலாம். உடனே என்னை அழைக்கவும். எம் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு. வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் VELAYUTHAM ASWIN dot blogspot dot காம்னு type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்துருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்துக்கள், அடுக்குமாடி, கட்டப்பட்ட பகுதி எழுநூற்றி இருபது சதுரடி, ஃப்ளாட்டுங்க எஃப்எல்ஏடி எழுநூற்றி இருபது சதுரடி, யூடிஎஸ்சி நானூற்றி நாற்பத்தஞ்சு சதுரடி. முகவரி மூணாவது தளம், third floor, Aspen block, Adinath Shanti Niketan apartment வேறு, ராமகிருஷ்ணா தெரு, மண்ணிவாக்கம். திருப்பி சொல்கிறேன், மூ மூணாவது தளம், Aspen block, Adinath Shanti Niketan apartment பேர், ராமகிருஷ்ணா தெரு, மண்ணிவாக்கம். வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு நாற்பது லட்சத்து எண்பத்தி அஞ்சாயிரம் மட்டுமே. நாற்பது லட்சத்து எண்பத்தஞ்சாயிரம். ஏழு தேதி இருபது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பதினொன்றுலேருந்து மூணு மணி வரைக்கும். வேணுங்கிறவங்க இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி நம்பர் ஏழு, ராமசாமி சாலை, கே கே நகர் மேற்கு, சென்னை ஆறு லட்சத்தி எழுபத்தெட்டு. ஐஓபி பேங்கு ஏழு, ராமசாமி சாலை, கே கே நகர் மேற்கு, சென்னை எழுபத்தி எட்டு. தொலைபேசி வந்து ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தி மூணு அறுபத்தாறு நாற்பத்தஞ்சி இருபத்தி மூணு. ஃபோன் நம்பர் சொல்கிறேன், இருபத்தி மூணு அறுபத்தாறு நாற்பத்தஞ்சி இருபத்தி மூணு. இன்னொரு நம்பர் வந்து ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தி மூணு அறுபத்தாறு பத்து முப்பத்தொன்று, இருபத்தி மூணு அறுபத்தாறு பத்து முப்பத்தொன்று. மொபைல் வந்து திரு குமாரி நூத்தன் எட்டு ஒன்பது ரெண்டு அஞ்சு ஒன்பது அஞ்சு ஒன்று மூணு ஒன்று ரெண்டு, எட்டு ஒன்பது ரெண்டு அஞ்சு ஒன்பது அஞ்சு ஒன்று மூணு ஒன்று ரெண்டு. அல்லது என்னை அழைக்கவும் எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. நான் போடும் வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கும் வந்துக்கிட்டு இருக்கும். நீங்களும் பெனிஃபிட் ஆவீங்க, நானும் பெனிஃபிட் ஆவேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.